அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் பல நல்லவர்கள் எதற்காக நரகத்திற்குள் தள்ளப்படுவார்கள் என பார்க்க போகிறோம். பல நல்லவர்கள் நரகத்திற்குள் தள்ளப்படுவார்கள் என்று கூறுவது சிலருக்கு அதிர்ச்சியாக இருக்கலாம். ஆனால் இதைத்தான் கிறிஸ்தவம் கூறுகிறது. சரி, அதை உண்மை என்று வைத்துக்கொண்டால் பரலோகம் செல்ல ஒரு மனிதர் என்ன செய்ய வேண்டும் என்ற கேள்வி உங்கள் மனதில் தோன்றலாம். அதற்கான பதில் கிறிஸ்தவர்கள் சுவிசேஷம் அல்லது நற்செய்தி என்று அழைப்பதில் இருக்கிறது. நேற்று ஒரு வீடியோவை பார்த்தேன். அந்த வீடியோவில் ஒரு கிறிஸ்தவ மதத்தை சேர்ந்தவர் அனைத்து மதங்களும் கடவுளை நோக்கி செல்லும் பாதையாக இருக்கிறது என்று குறிப்பிட்டிருந்தார். திரும்பவும் கூறுறேன், கிறிஸ்தவ மதத்தை சேர்ந்தவர் அனைத்து மதங்களும் கடவுளை நோக்கி செல்லும் பாதையாக இருக்கிறது என்று குறிப்பிட்டிருந்தார். அதை பார்த்த பிறகுதான் தெரிந்தது, சில கிறிஸ்தவர்கள் நற்செய்தியை சரியாக புரிந்து கொள்ளவில்லை என்று. அதாவது அவர்கள் கிறிஸ்தவத்தை மற்ற மதங்கள் மாறி ஒரு மத சடங்காக பார்க்கிறார்கள். அது வருத்தமாக இருந்தாலும் கிறிஸ்தவ நற்செய்தியை ஒவ்வொரு கிறிஸ்தவரும் மற்ற கிறிஸ்தவர்களிடம் பகிர வேண்டும் என்ற உணர்வும் தோன்றியது. அதனால்தான் இந்த வீடியோ. நல்லவர்கள் நரகத்திற்குள் ஏன் தள்ளப்படுகிறார்கள் என்பதை பார்ப்பதற்கு முன் நல்லவர்கள் பரலோகத்திற்குள் செல்ல முடியுமா என்று பார்க்கலாம். பல மதங்கள் மனிதர்கள் இந்தந்த காரியங்களை பண்ணினால் அது அவர்களுக்கு புண்ணியத்தை கொடுக்கும், அதன் மூலமாக அவர்கள் பரலோகத்திற்குள் செல்லலாம் என போதிக்கிறது. சில கிறிஸ்தவர்களும் கிறிஸ்தவமும் இதையே போதிக்கிறது என்று நினைத்து கொண்டிருக்கின்றனர். அதனால் தான் அவர்கள் கூறுகிறார்கள் எல்லா மதமும் கடவுளை அடையக்கூடிய வழியாக இருக்கிறது என்று. ஆனால் கிறிஸ்தவம் அதற்கு எதிர்மாறாக போதிக்கிறது. அதாவது கிறிஸ்தவம் இந்தந்த காரியங்களை பண்ணினால் நீ பரலோகத்திற்கு போகலாம் என கூறவில்லை. முதல்ல நாம் நல்லவர்கள் என்று யாரை கூறுகிறோம் என்று பார்க்கலாம். ஒரு எடுத்துக்காட்டோடு தொடங்கலாம். ஒரு அன்பான கனிவான ஒருவர் ஒரு பைக்கை ஸ்பீட் லிமிட்டுக்கு மேலே ரொம்ப ஃபாஸ்ட்டாக ஓட்டிட்டு போறாருன்னு வைத்துக் கொள்ளலாம். அவரை நல்லவர் என்போமா அல்லது கெட்டவர் என்போமா? ஒரு ஆக்சிடென்ட் கூட ஆகலைன்னா கூட ஸ்பீட் லிமிட்டுக்கு மேலே போனதுனால காவல்துறை அவரை குற்றவாளி என்றுதான் நியாயம் தீர்க்கும். சரி, இன்னொரு எடுத்துக்காட்டு அதே மாதிரி எடுத்துக்கலாம். இன்னொருவர் இருக்கிறார், அவர் வாகன விதிகள் எல்லாவற்றையும் கடைபிடிக்கிறார். ஆனால் ரோட்டில் அடிபட்டு கிடக்கும் ஒரு மனிதனை கண்டும் காணாமல் சென்று விடுகிறார். அவரை காவல்துறை குற்றம் இல்லாதவர் என்றுதான் நியாயம் தீர்க்கும். ஆனால் நீங்கள் நல்லவர் என்பீர்களா அல்லது கெட்டவர் என்பீர்களா? இந்த இரண்டு எடுத்துக்காட்டுகளிலும் டிராபிக் லாவை மீறுவதால், அதாவது வாகன சட்டங்களை மீறுவதால் அதன் மீது அதிகாரம் கொண்ட காவல்துறை ஒருவரை நல்லவரா அல்லது கெட்டவரா என கூறுகிறது. ஆனால் நாம் பார்த்து கொண்டிருப்பது மோரல் லா, அதாவது தார்மீக சட்டம். அதனால் கடவுள்தான் அதற்கான தீர்ப்பை வழங்க வேண்டும். அதாவது கடவுள் தார்மீக சட்டத்தின் ஆசிரியர் என்பதால் யார் நல்லவர் அல்லது கெட்டவர் என்பதை அவரால் மட்டுமே தீர்மானிக்க முடியும். இன்னும் தெளிவாக சொல்ல வேண்டும் என்றால், மனிதர்கள் யாரை நல்லவர்கள் யாரை கெட்டவர்கள் என்று சொல்வதனால் பரலோகத்தின் கதவுகள் அவர்களுக்காக திறக்கப் போவதில்லை. கடவுள் யாரை நல்லவர் என்று கூறுகிறாரோ அவருக்கு மட்டுமே பரலோகத்தின் கதவு திறக்கும். அதனால் தான் பல நல்லவர்கள் நரகத்திற்குள் தள்ளப்படுவார்கள் என கூறுகிறேன்.
நமக்கு அடுத்து வர்ற கேள்வி, நாம் நல்லவர்களா அல்லது கெட்டவர்களா என்பதை எப்படி தெரிந்து கொள்ளலாம் அல்லது எப்போது தெரிந்து கொள்ளலாம்? இதற்கு மனிதனால் உருவாக்கப்பட்ட மதங்கள் இந்த உண்மையை நாம் மரணத்திற்கு பிறகு மட்டுமே தெரிந்து கொள்ள முடியும் என்று கூறுகின்றனர். அதாவது மனிதனால் உருவாக்கப்பட்ட மதங்கள் எல்லாம் நாம் இறந்தால் மட்டுமே நமக்கு தெரியும் ஒருவன் நல்லவனா அல்லது கெட்டவனா என்று. ஆனால் கிறிஸ்தவம் ஒரு மனிதன் இறக்கும் முன்பே அவன் நல்லவனா அல்லது கெட்டவனா என்பதை அறிந்து கொள்ள முடியும் என கூறுகிறது. எப்படி என்றால் கடவுளின் வார்த்தை மூலமாக. கடவுளின் வார்த்தை இவ்வாறாக கூறுகிறது. ரோமர் மூணு பத்து, ஒருவன் கூட நீதிமான் இல்லை. ரோமர் மூணு இருபத்தி மூணு, எல்லாருமே பாவம் செய்து கடவுள் கொடுத்த மேன்மையை இழந்து போயினர். பிரசங்கி ஏழு இருபது, குற்றமே செய்யாமல் நல்லதை செய்யும் நேர்மையானவர் உலகில் இல்லை. சங்கீதம் நூத்தி நாற்பத்தி மூணு ரெண்டு, ஒருவனும் உமக்கு முன்பாக நீதிமானாக இல்லாததினாலே அடியேனை நியாய தீர்ப்பு செய்யாமல் இரும். இதன் மூலமாக நமக்கு என்ன தெரிய வருகிறது என்றால், நாம் செய்யும் எந்த நன்மைகளும், அதாவது மனித பார்வையில் உள்ள எந்த நன்மைகளும் நம்மை கடவுளின் முன் நீதிமான்களாக நிறுத்த முடியாது. சில பேர் நினைக்கலாம், நான் எந்த பாவமும் செய்யலை அப்படின்னு. அதுக்கு ஒரு வசனம் இருக்கிறது, அதை பைபிளில் தேடி பாருங்க. நாம் நீதிமான்கள் இல்லை என்றால் நாம் கெட்டவர்கள் தானே. கெட்டவர்கள் என்றால் நரகத்திற்குள் தள்ளப்படுவோம் என்று அர்த்தம் இல்லையா? அப்படி என்றால் எல்லாரும் நரகத்திற்குள் தானே செல்ல வேண்டும். இதுதான் மிகவும் மோசமான செய்தி. இந்த மோசமான நிலையில் இருந்து மக்களை காப்பாற்ற வந்த மீட்பர் தான் இயேசு. இயேசுவின் இந்த வரலாற்று உண்மையை கூறுவதுதான் நற்செய்தி. அந்த நற்செய்தியை சுருக்கமாக ஒரு நான்கு வாக்கியங்களில் கூற விரும்புகிறேன். கடவுள் நம் பாவங்களுக்கு நிவர்த்தி பலியாக தனது ஒரே பேரான இயேசுவை நமக்காக அனுப்பினார். இயேசு பாவமற்ற வாழ்க்கையை வாழ்ந்து சிலுவையில் நமக்காக தன்னையே பலியாக கொடுத்தார். மூன்றாம் நாளில் அவர் உயிர் தெளிந்து பிதாவின் வலது பாரசத்தில் அமர்ந்திருக்கிறார். அவரை மட்டும் நம்புகிற யாவரும் அவர் மூலமாக நித்திய ஜீவனை பெற்று பரலோகத்திற்குள் பிரவேசிப்பார்கள். ஒரு ரீகாப்பா நம்ம இதுவரைக்கும் பார்த்ததை காஸ்பல்ல உள்ள வசனங்கள் மூலமாக பார்க்கலாம். ஒன்னு, மத்தேயு அஞ்சு இருபது, கடவுள் முன் நீதிமான்களாக இருப்பவர்கள் மட்டுமே பரலோகத்திற்குள் பிரவேசிக்க முடியும். மார்க் பத்து பதினெட்டு, கடவுளை தவிர வேறு யாரும் நல்லவர் இல்லை. லூக்கா இருபத்தி மூணு நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி மூணு, இயேசுவில் நம்பிக்கை கொண்டால் என்னை போன்ற கெட்டவர்களும் பரலோகத்திற்குள் பிரவேசிக்க முடியும். யோவான் பதினாலு ஆறு, இயேசுவை தவிர வேறு எந்த வழியும் நமக்கு இல்லை. ஏன் நல்லவர்கள் நரகத்திற்குள் தள்ளப்படுவார்கள் என்ற கேள்வியோடு ஆரம்பித்தோம். அந்த கேள்விக்கான பதில், இயேசுவை நம்பி மனம் திரும்பி அவர் பாதையில் நடப்பவர்கள் மட்டுமே பரலோகத்திற்குள் பிரவேசிப்பார்கள். மற்ற அனைவரும் நரகத்திற்குள் தள்ளப்படுவார்கள். நண்பர்களே, கடவுளின் வார்த்தை தெளிவாக கூறுகிறது, மற்ற வழிகள் எதுவும் இல்லை, இயேசுவே வழி. அனைவருக்கும் அட்வான்ஸ் கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வணக்கம் கூறி விடைபெறுவது சாமுவேல் ஜேக்கப்.